வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வரும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்தபடி முதல்வர் இவர்களை பணியமர்த்துவாரா? கேள்வி எழுப்பும் தன்னார்வலர்கள். புதுச்சேரியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற சாம்பல் புதை. தொழில்நுட்ப திறன்களை காலத்துக்கேற்ப மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை பேச்சு. இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. புதுச்சேரியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க கோரி சட்டப்பேரவையை முற்றுகையிட பேரணியாக சென்றபொழுது அண்ணா சிலை அருகே போலீசார் தடுத்து நிறுத்தி வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் பொழுது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ரெண்டு பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்தும் மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் puducherry சுதேசி பஞ்சாலை அருகே தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் மூன்றாவது நாளான இன்று பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சங்க தலைவர் தெய்வீகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவையை முற்றுகையிட பேரணியாக சென்றனர். அண்ணா சிலை முன்பு போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு பாதுகாப்பில் இருந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று வேனில் ஏற்றி கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. முதலமைச்சர் அறிவித்தது போல மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் மற்றும் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலை உடனடியாக வழங்கவில்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
கிறிஸ்தவர்களின் சாம்பல் புதன் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நாற்பது நாட்கள் தவக்காலம் இன்று தொடங்கியது. இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகளும் நடைபெற்றது. இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு நாற்பது நாட்கள் தவம் இருந்தார். அவ்வாறு இயேசு தவக்காலம் தொடங்கியதை சாம்பல் புதன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான சாம்பல் புதன் இன்று தொடங்கியது. இதனையொட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள பழமை வாய்ந்த தூய இருதய ஆண்டவர் பசிலிக்காவில் பங்கு தந்தை பிச்சைமுத்து தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு சாம்பல் பூசும் நிகழ்வுகள் நடைபெற்றது. அதேபோல puducherry மிஷன் வீதியில் உள்ள மிகவும் பழமையான தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயம், வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயம், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு அன்னை புனித அந்தோணியர் அரியாங்குப்பம் மாதா கோவில் உட்பட பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் சாம்பல் புதன் நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொழில்நுட்ப திறன்களை காலத்துக்கேற்ப மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று புதுவையின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழா உள்ளிட்ட தேசிய அளவிலான பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற புதுவை மாநில தேசிய மாணவர் படை இயக்குநரகத்தை சார்ந்த மாணவ மாணவிகளை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்ச்சி புதுவை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து மாணவர்களிடையே பேசிய ஆளுநர் அவர்கள், தற்காலம் உலகம் போட்டி நிறைந்த உலகமாகவே உள்ளது. ஆகவே மாணவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தொழில்நுட்பங்கள் நம்மை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அழைத்து செல்பவை. ஆகவே நாம் தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லாவிடில் நாம் பழமைவாதியாகிறோம் என்றார். காரைக்காலில் பள்ளி மாணவனுக்கு செக்ஸ் தொல்லை கொடுத்து கொலை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் நெடுங்காடு நல்லாத்தூர் சவேரியார் கோவில் பகுதியை சார்ந்த தம்பதியருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அதில் நான்காம் வகுப்பு படிக்கும் தம்பதியின் ஒன்பது வயது மகன் கடந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி நல்லாத்தூர் ஆற்றுப்படுக்கை ஓரத்திலுள்ள வடிகால் வாய்க்காலில் காயங்களுடன் சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. Nedungadu inspector Senthilkumar, sub inspector Rajan உள்ளிட்ட போலீசார் மாணவன் இறப்பு குறித்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வந்தனர்.
இந்நிலையில் நேற்று முன்தினம் சந்தேகத்தின் பெயரில் நல்லாத்தூர் செவேரியார் கோவில் தெருவை சார்ந்த அருள்ராஜை பிடித்து விசாரித்தனர். இதில் அவர் வயல்வெளி பகுதியில் மொபைல் போனில் ஆபாசமாக படம் பார்த்துவிட்டு அவ்வழியாக வந்த சிறுவனை அழைத்து சென்று அவனுக்கு ஆபாச படத்தை காண்பித்து அவனை வலுக்கட்டாயமாக ஓரின சேர்க்கையில் ஈடுபட முயற்சித்தது, அங்கிருந்த வாய்க்கால் தண்ணீரில் அமுக்கி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. நெடுங்காடு போலீசார் போக்சோ மற்றும் கொலை வழக்கு பதிந்து அருள்ராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பிரிந்து வாழும் மனைவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட கணவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வில்லியனூரை சார்ந்தவர் புவனேஸ்வரி, வயது இருபத்தி நான்கு. இவருக்கும் மரக்காணம் கீழ் புத்துப்பட்டு பகுதியை சார்ந்த கட்டிட தொழிலாளி காளிதாஸ், வயது இருபத்தி ஆறு என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் திருமணம் நடந்தது. கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். பிரிந்து வாழும் மனைவி தன்னுடன் சேர்ந்து வாழ வர மறுத்ததால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புவனேஸ்வரியின் புகைப்படத்தை ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆபாசமாக பதிவிட்டு அதில் அவரது மொபைல் எண்ணையும் காளிதாஸ் குறிப்பிட்டுள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான புவனேஸ்வரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி, காவலர் இருசவேல், ரோசின் மேரி தலைமையிலான போலீசார் காளிதாசை கைது செய்து தலைமை குற்றவியல் நீதிபதி மோகன் முன்பு ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் உள்ள பிரபல உணவுக் கடையில் செல்போன் திருடிய நபரை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருநள்ளாறு சாலையில் பிரபல உணவுக் கடை இயங்கி வருகிறது. நேற்று காலை உணவகத்திற்கு சாப்பிட வந்த மர்ம நபர் ஒருவர் அங்கு ஆட்கள் யாரும் இல்லாததை அறிந்து அங்கிருந்த செல்போனை திருடி சென்றுள்ளார். இதுகுறித்து கடை ஊழியர் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் அந்த உணவு கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சி மற்றும் அவர் திருடி சென்ற மொபைல் எண்ணை வைத்து விசாரணை செய்ததில் இன்று அவர் காரைக்கால் ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்தார். அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த ஜெயச்சந்திரன் என்றும் தெரிய வருகிறது. இதனையடுத்து அவரிடமிருந்து செல்போனை பறிமுதல் செய்து அவரை சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் வாலிபருக்கு கப்பலில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஊருக்கு வரவழைத்து நூதன முறையில் மோசடி செய்த நபரை நகர காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த காரைக்கால் மேடு பகுதியை சார்ந்த தயாளன் ஈஸ்வரன், வயது இருபத்தி இரண்டு. இவருக்கு மெரின் இன்ஜினியர் கப்பல் வேலை வாங்கி தருவதாக கூறி கொச்சினை சார்ந்த மர்ம நபர் ஒருவர் அணுகியுள்ளார். இதனையடுத்து தயாளன் ஈஸ்வரன் இதனை உண்மையென நம்பி அவரது சித்தப்பாவுடன் நான்கு சக்கர வாகனத்தில் சென்னை சென்றுள்ளார். அப்போது அந்த மர்ம நபர் தொடர்பு கொண்டு தங்களுக்கு மெடிக்கல் செக்கப், விசா உள்ளிட்டவை எடுக்க இருப்பதால் உடனடியாக பணம் அனுப்ப கேட்டுள்ளார். மூன்று முறையாக ரூபாய் அறுபத்து ஒன்பதாயிரம் ரூபாயை அவர் வங்கிக் கணக்கில் பெற்றுள்ளார். இதனையடுத்து அவர்கள் சென்னை சென்று அந்த மர்ம நபரை தொடர்பு கொண்டனர். அப்போது தொலைபேசி எடுக்காததால் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக தயாளன் ஈஸ்வரன் உணர்ந்தார். இதனையடுத்து தயாளன் ஈஸ்வரன் மற்றும் அவரது சித்தப்பா காரைக்கால் சைபர் கிரைம் மற்றும் நகர காவல் நிலைய போலீசாரிடம் புகார் கொடுத்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்த நிலையில் அந்த மர்ம நபர் இன்று காரைக்கால் பகுதிக்கு வந்துள்ளார். இதனையடுத்து அவரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த சேஷ விக்னேஸ்வரன் தார்வின் என்றும் தெரிய வந்தது. இவர் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் இதேபோல பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மீனவ கிராமங்களில் சென்று அங்குள்ள இளைஞர்களுக்கு கப்பலில் வேலை வாங்கி தருவதாக இதேபோல பல பேரை மோசடி செய்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து சேஷ விக்னேஷ தர்வின் இதனையடுத்து சேஷ விக்னேஷ் தார்வினை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியிலிருந்து சுமார் பதினைஞ்சு லட்சம் மதிப்புள்ள மது பாட்டில்களை மகாபலிபுரத்திற்கு கடத்த முயன்ற புதுச்சேரி இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியிலிருந்து மகாபலிபுரம் பகுதிக்கு மதுபானம் கடத்தப்பட உள்ளதாக விழுப்புரம் மாவட்டம் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் போலீசார் புதுச்சேரி அருகே உள்ள பட்டானூர் நாவர்குளம் சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகம் படும்படி வந்த இரண்டு சொகுசு கார்களை மடக்கி சோதனை செய்ததில் சுமார் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள உயர் ரக மது பாட்டில்களை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் புதுச்சேரியை சார்ந்த இளைஞர் பாலமுருகன், வயது இருபத்தி ஐந்து மற்றும் அவரது நண்பர்கள் மகாபலிபுரத்தில் உள்ள சொகுசு விடுதிகளுக்கு புதுச்சேரியிலிருந்து கள்ளத்தனமாக உயர் ரக மது பாட்டில்களை கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு சொகுசு கார்களை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
உயர்த்தி அறிவிக்கப்பட்ட ஊதியத்தை வழங்க கோரி புதுவை ஆஷா பணியாளர்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து முறையிட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஆஷா பணியாளர்களின் ஊதியத்தை ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று சட்டப்பேரவை கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்நிலையில் உயர்த்தி அறிவிக்கப்பட்ட ஊதியம் இன்னும் வழங்கப்படவில்லை என்று கூறி ஆஷா பணியாளர்கள் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வலியுறுத்தினார்கள். இதுகுறித்து சுகாதாரத்துறை இயக்குநரிடம் விவரங்களை கேட்டறிவதாகவும் மீண்டும் நாளை வந்து சந்தியுங்கள் என்றும் முதல்வர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சங்கத்தினர் முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் மாநில அளவிலான நமோ கோப்பை கால்பந்து போட்டி வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி பாஜக ஓபிசி அணியின் தலைவர் நடராஜன் அவர்கள், மீண்டும் மோடி வேண்டும், மோடி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற முழக்கத்தோடு புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் மாநில அளவிலான நமோ கோப்பை கால்பந்து போட்டி வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது என்று தெரிவித்தார். போட்டியானது புதுச்சேரி காராமணி குப்பத்தில் உள்ள ஜீவானந்தம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியானது மாநிலத்தின் முதன் முதலாக பாஜக கட்சியின் இளைஞரணி தலைவர் அற்புதராஜன் தலைமையில் பாஜக கட்சியின் இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் ஆகியோரால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்படுவதாகவும் கூறினார். இந்த போட்டியில் பரிசு பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் இருபத்து ஐந்தாயிரமும், இரண்டாவது பரிசாக ரூபாய் பதினைந்து ஆயிரமும், மூன்றாவது பரிசாக ரூபாய் பத்தாயிரமும் வழங்கப்பட உள்ளது. இந்த கால்பந்து போட்டியானது புதுச்சேரி மாநில இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்லாமல் விளையாட்டுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் நடத்தப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கரிய மாணிக்கத்தில் நெட் சென்டர் உரிமையாளரிடம் நூதன முறையில் பண மோசடி செய்த டிப்டாப் ஆசாமியை போலீசார் தேடி வருகின்றனர். நெட்டப்பாக்கம் பகுதியை சார்ந்தவர் நடராஜன். நாற்பது வயதான இவர் கரியமாணிக்கம் மெடுகரை சாலையில் நெட் சென்டர் நடத்தி வருகிறார். இவர் கடைக்கு நேற்று அதிகாரி போல டிப்டாப்பாக உடையணிந்து வந்த நபர் ஒருவர் உங்களது யூபிஐ ஐடிக்கு ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் பணம் அனுப்புவதாகவும் அந்த பணத்தினை நீங்கள் பணமாக கொடுத்தால் ஒரு சதவிகிதம் கமிஷன் கொடுப்பதாக தெரிவித்தார். இதற்கு நடராஜன் சம்மதம் தெரிவித்தார். உடனடியாக டிப்டாப் நபர் நடராஜன் யூபிஐ ஸ்கேன் செய்து ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் பணம் அனுப்பியுள்ளார். பின் நடராஜன் டிப்டாப் நபரிடம் அதற்கான பணத்தை ரொக்கமாக கையில் கொடுத்துள்ளார்.
சில மணி நேரத்தில் நடராஜன் கணக்கில் இருந்த பணம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். ஏமாற்றம் அடைந்ததை உணர்ந்த நடராஜன் நேற்று சைபர் கிரைம் போலீசில் புகார் கொடுத்தார். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார். புதுச்சேரியில் சாலை ஓரங்களில் போக்குவரத்திற்கு இடையூறாக கடைகள் வைப்பதை வியாபாரிகள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சாலை பாதுகாப்பு மாத விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். சாலை பாதுகாப்பு மாத நிறைவு விழா கம்பன் கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு போக்குவரத்து துறைக்கான பிரத்யேகமான செயலியை வெளியிட்டனர். தொடர்ந்து சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தார்கள். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், போக்குவரத்தில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என்றும், புதுச்சேரியை பொறுத்த அளவிற்கு வியாபாரமே சாலையில்தான் நடக்கிறது. எனவே சாலையோரங்களில் உள்ளவர்கள் சாலைகளில் கடைகளை அமைத்து வியாபாரம் செய்வதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். விழாவில் போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார் உள்ளிட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். கிருமாம்பாக்கம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பெண்ணிற்கு கையில் வீக்கம் ஏற்பட்டதால் மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள பனித்திட்டு கிராமத்தை சார்ந்தவர் அஞ்சாபுலி மனைவி புட்லாய், வயது முப்பத்தி ஒன்பது, மீன் வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வயிற்று வலி காரணமாக அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய பிறகு கையில் மருந்து ஏற்றிய இடத்தில் வீக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது உறவினர்கள் நேற்றிரவு மருத்துவமனை சென்று விளக்கம் கேட்டு மேல் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்ய வலியுறுத்தி பாஜகவினருடன் இணைந்து மருத்துவமனை எதிரே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த கிருமாம்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. puducherry லாஸ்பேட்டை வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று பள்ளி பரிமாற்ற விழா நடைபெற்றது. விழாவில் Udayampattu Saint Joseph of Cluny Sisters ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் வள்ளலார் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவிகள் ஒன்றிணைந்து கலந்துரையாடலும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தினர். விழாவின் சிறப்பு அம்சமாக க்ளூனி பள்ளி நிர்வாகம் வள்ளலார் பள்ளியை சார்ந்த முன்னூற்று எண்பத்தி எட்டு மாணவிகளுக்கு சுமார் மூன்று லட்சம் மதிப்புள்ள புத்தகப்பை, காலணிகள், எவர் சில்வர் தட்டுக்கள், டம்ளர்களை நன்கொடையாக வழங்கியது. க்ளூனி பள்ளி நிர்வாகிகள் முதல்வர் ஜோஸ் ஜான், தாளாளர் எமிலியானா, தொடக்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜான்சி, வள்ளலார் பள்ளியின் துணை முதல்வர் கௌரி மற்றும் ஆசிரியர்களும் மாணவிகளும் குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். மேலும் வள்ளலார் பள்ளியின் துணை முதல்வர் கௌரி விழாவிற்கு தலைமை தாங்கி வரவேற்புரை ஆற்றினார். க்ளூனி பள்ளியின் முதல்வர் ஜோஸ் ஜான், தாளாளர் எமிலியானா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முடிவில் பதினோராம் வகுப்பு மாணவி தீக்ஷனா நன்றி உரையாற்றினார். விழாவில் அனைத்து ஆசிரியர்களும் மாணவிகளும் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். சமுதாய நலப்பணி திட்ட அலுவலர் அன்னரத்தினம் விழாவை தொகுத்து வழங்கி அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவத்தையொட்டி திருத்தேரோட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அருள்மிகு தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் வருடாந்தர பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் நாள்தோறும் இரவு பல்வேறு வாகனங்களில் பெருமாள் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட வைபவம் இன்று காலை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தென்கலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு திருத்தேரானது முத்தியால்பேட்டையில் முக்கிய வீதிகளின் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் வடம் பிடித்து பெருமாளை வணங்கி சென்றனர். திண்டிவனம் மேம்பாலம் அருகே வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் யமதர்மன் வேடமணிந்து தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தப்பட்டது. தமிழகம் முழுவதும் கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை தேசிய சாலை பாதுகாப்பு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை உள்ளிட்ட அரசு துறைகளில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவர்களை கொண்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்தும், சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்தும், போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பது நன்மைகள் குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தின் கடைசி நாளான பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று திண்டிவனம் மேம்பாலம் அருகே பொதுமக்கள் அதிகம் கூடும் இடமான பேருந்து நிறுத்தத்தில் திண்டிவனம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் சுந்தரராஜன் தலைமையில் தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து யமதர்மன், சித்திரகுப்தன் உள்ளிட்ட வேடமணிந்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தப்பட்டது. தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டியின் கழுத்தில் யமதர்மன் பாசக்கயிறு வீசுவது போன்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நாடகத்தை பொதுமக்கள் கண்டு களித்தனர்.
திருக்காஞ்சி கங்கை வாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மூன்றாம் ஆண்டு ஒரு கோடி முறை பஞ்சராட்சர பாராயணம் நிறைவு விழா அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று சான்றிதழ் வழங்கினார். காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி கங்கை வாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மூன்றாம் ஆண்டு ஒரு கோடி முறை பஞ்சராட்சர பாராயணம் விழாவின் நிறைவு நிகழ்ச்சியும் திருவண்ணாமலை சைவ சாஸ்திர பிரசார சபா மற்றும் puducherry சைவ மரபுநூல் பாதுகாப்பு கழகம் இணைந்து நடத்திய சிவனடியார்களுக்கு சமய தீட்சை வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை எட்டு மணியளவில் விநாயகர் பூஜை தொடங்கி யாகசாலை பூஜைகளும் தீட்சை வழிபாடும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை பதினோரு மணியளவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கிய வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் ஒரு கோடி முறை பஞ்சராட்சர பாராயணம் செய்த அடியார் பெருமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் நடைபெற்ற கடை ஏலத்தை இடஒதுக்கீடு அடிப்படையில் நடத்த வலியுறுத்தி இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்துக்கு சொந்தமான இருபதுக்கும் மேற்பட்ட கடைகளுக்கான ஏலம் இன்று நடைபெற்றது. இந்த ஏலத்தில் திரளான வியாபாரிகள் கலந்து கொண்ட நிலையில் இடஒதுக்கீடு அடிப்படையில் நடத்த வேண்டும் என்று ஒரு தரப்பினரும் அறிவித்தபடியே ஏலம் நடத்த மற்றொரு தரப்பினரும் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது வாக்குவாதம் காரணமாக கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஒரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மீண்டும் ஏலம் நடைபெற்றது. இந்நிலையில் கொம்யூன் இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கடை ஏலத்தில் இரு தரப்பினரும் அலுவலகத்தில் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. திண்டிவனத்தில் மேம்பாலம் தடுப்பு கட்டை இல்லாததால் பைக்கில் சென்ற இருவர் சுமார் இருபது அடி பள்ளத்தில் விழுந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நாகலாபுரம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெய்த பலத்த மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இப்பகுதியில் இருந்த பள்ளமானது வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் புதிய பாலம் இதுநாள் வரை கட்டப்படவில்லை. அப்பகுதியில் தற்காலிகமாக சிமெண்ட் குழாய் அமைப்பு மண்கொட்டி வழி ஏற்படுத்தப்பட்டது. ஆனாலும் தடுப்பு சுவர்கள் இல்லாமல் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து வந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பத்து முக்கியமான பிரச்சனைகளை பட்டியலிடுமாறு தமிழக அரசு உத்தரவிட்டது.
அப்போது திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் நாகலாபுரத்தில் மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அதில் கோரிக்கை வைத்தார். ஆனாலும் அந்த கோரிக்கை கிடப்பில் உள்ளது. இந்நிலையில் நேற்று பாதுகாப்பற்ற நாகலாபுரம். அடுத்து வருவது இன்றைய தமிழ்நாட்டு நிகழ்வுகள். காதலர் தினம் சென்னையில் முக்கிய இடங்களில் போலீசார் குவிப்பு. காதலர் தினம் என்பதை கலாச்சார சீர்கேடு என சில அமைப்புகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காதலர் தினத்தை முன்னிட்டு சென்னையில் முக்கிய இடங்களில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மெரினா, எலியட்ஸ், பாலவாக்கம் கடற்கரைகள், மகாபலிபுரம் பூங்கா உள்ளிட்ட பல இடங்களில் காதலர்கள் அதிகம் கூடுவார்கள் என்பதால் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதிலும் குறிப்பாக மெரினா கடற்கரையில் காதலர்கள் வருகை அதிகம் இருக்கும் என்பதால் அத்துமீறும் காதல் ஜோடிகளை கண்காணிக்க போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். அடுத்து வருவது இன்றைய சினிமா நிகழ்வுகள். வெற்றி துரைசாமி வீட்டிற்கு சென்று குடும்பத்தினருக்கு நடிகர் அஜித்குமார் ஆறுதல். வெற்றி துரைசாமியின் உடல் இன்று மாலை ஆறு மணியளவில் கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி, வயது நாற்பத்தைந்து. இவர் தனது உதவியாளர் கோபிநாத்துடன் இமாச்சல பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்றார். அங்கு கடந்த நான்காம் தேதி மலைப்பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஐநூறு பள்ளத்தில் கவிழ்ந்தது. சட்லஜ் நதியில் விழுந்தது. இதில் கார் டிரைவர் தஞ்சீன் இறந்தார். கோபிநாத் படுகாயங்களோடு மீட்கப்பட்டார். காணாமல் போன வெற்றியை தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையே சட்லஜ் நதியில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பாறைக்கு அடியில் வெற்றியின் உடலை உள்ளூர் நீச்சல் வீரர்கள் கண்டுபிடித்தனர். நேற்று பகலில் மீட்டனர். எட்டு நாட்களுக்கு பின்னர் அவரது உடல் மீட்கப்பட்டது. இதுகுறித்து அதிகாரப்பூர்வமான தகவலை இமாச்சல பிரதேச போலீஸ் துணை கமிஷனர் அமித் சர்மா வெளியிட்டார். பின்னர் உடல் பிரேத பரிசோதனைக்காக சிம்லா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து வெற்றியின் உடல் ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் மூலமாக இன்று செவ்வாய்க்கிழமை மாலை சென்னை கொண்டு வரப்படுகிறது. சென்னையில் வெற்றியின் உடல் இன்று மாலை ஐந்து மணி அளவில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டும் ஆறு மணி அளவில் கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. இந்நிலையில் வெற்றி துரைசாமியின் நெருங்கிய நண்பரான நடிகர் அஜித்குமார் ராஜ கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு இன்று நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இது தொடர்பாக வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அடுத்து வருவது இன்றைய விளையாட்டு நிகழ்வுகள்.
இந்தியா இங்கிலாந்து இடையேயான மூன்றாவது டெஸ்ட் நாளை தொடக்கம். இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். ராஜ்கோட் பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து விளையாடி வருகிறது. இரு அணிகள் இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டு போட்டிகள் முடிவில் இரு அணிகளும் தலா ஒன்று வெற்றி பெற்றுள்ளன. தொடர் ஒன்று ஒன்று என சமனில் இருக்கிறது. இந்நிலையில் இரு அணிகளுக்கும் இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி நாளை ராஜ்கோட்டில் தொடங்குகிறது. இதையொட்டி இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். காயத்திலிருந்து மீளாததால் இந்திய முன்னணி பேட்ஸ்மேன் லோகேஷ் ராகுல் இந்த போட்டியிலிருந்து விலகிவிட்டார். மோசமான ஃபார்மன் காரணமாக ஷ்ரேயாஸ் ஐயர் இந்த போட்டிக்கான இந்திய அணியில் தேர்வு செய்யப்படவில்லை. இந்த டெஸ்ட் போட்டியிலும் வெற்றி பெற்று தொடரில் முன்னிலை பெற இந்திய அணி தீவிரம் காட்டும். இரண்டாவது டெஸ்ட் தோல்விக்கு பதிலடி கொடுக்க இங்கிலாந்து அணியும் போராடும். இந்திய நேரப்படி நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்குகின்றது. அடுத்து வருவது இன்றைய உலக நிகழ்வுகள். சிலியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவு. சிலி நாட்டின் தலைநகர் சாண்டியாகோவில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. சாண்டியாகோ சிலி நாட்டின் தலைநகர் சாண்டியாகோவில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோல் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்திய நேரப்படி இன்று காலை ஏழு ஒன்று மணியளவில் சாண்டியாகோ நகரின் வடக்கே ஐநூற்று இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் லேசாக அதிர்ந்ததால் மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் திரண்டனர். இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பாக உடனடியாக தகவல் எதுவும் வெளியாகவில்லை. வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.